அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. நாம இன்னைக்கு இந்த வீடியோ பதிவின் மூலமா என்ன தெரிஞ்சுக்க போறோம் அப்படின்னா, கும்பராசிக்கார நேயர்களுக்கு அடுத்து வரும் முப்பது நாட்கள் எப்படிப்பட்ட மாற்றம்லாம் நிகழப்போகிறது, மேலும் இந்த முப்பது நாட்கள்ல குரு பகவான் உங்களுக்கு எப்படிப்பட்ட மாற்றத்தை எல்லாம் தொழில் மற்றும் குடும்பத்துல நிகழ்த்த போகிறார் என்று தொடர்ந்து இந்த வீடியோ பதிவின் மூலமா தெரிஞ்சுக்க போறோம். ஸோ இந்த வீடியோ பதிவானது கும்பராசி அன்பர்களுக்கு ஒரு நல்ல பதிவாக அமையும். நீங்க கும்பராசிக்காரராக இருந்தா மறக்காம நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கூட இருக்க பெல் பட்டனையும் மறக்காம கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நாங்க போடுற ஒவ்வொரு பதிவும் நோட்டிபிகேஷன் மூலமா உடனுக்குடன் உங்களை வந்து சென்றடையுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி உங்களுக்கு அனுமனை ரொம்ப பிடிக்கும்னா ஜெய் ஆஞ்சநேயா என்னும் மந்திரத்தை மறக்காம மூன்று முறை எங்களுக்கு கமெண்ட் பண்ணுங்க.
பவன் நம்பூதிரி ஸ்ரீ வாராகி ஜோதிட நிலையம் வச்சிருக்காங்க. ஒன் வீக் அப்புறம் தாங்க அப்பாயின்மெண்ட்டே கிடைச்சது. கிட்டத்தட்ட ஃபோர் ஸ்டேட்ஸ் வந்து பாக்குறாங்க. அந்த அளவுக்கு ஒரு பிஸியான ஒருத்தர். நம்ம ஃபோன்லேயே கூட கன்சல்டேஷன் வாங்கிக்கலாம். ஸோ இப்போ என்ன மாதிரிலாம் ப்ரொசீட் பண்ணணும், என்ன மாதிரி விளக்கு போடணும்லாம் எனக்கு சொல்லியிருக்காங்க. ஸோ ஓரளவுக்கு எனக்கு நல்ல ஒரு கிளாரிட்டி கிடைச்சிருக்குங்க. இதே மாதிரி உங்க லைஃப்லயும் ஏதாச்சும் ப்ராப்ளம் இருக்கு, யாராச்சும் கைட் பண்ண மாட்டாங்களா இருந்தீங்களா, இவங்களை நீங்க ரெஃபர் பண்ணலாம். ஸ்க்ரீன்ல கான்டாக்ட் நம்பர் இருக்கு. நன்றி நற்பவி, நல்லதே பவிக்கட்டும்.
கும்ப ராசிக்கார நேயர்களே, எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் சரி, அந்த விஷயத்துல கண்டிப்பாக நியாயமும் இருக்க வேண்டும், நேர்மையும் இருக்க வேண்டும் என்று எதிர்பார்க்கக்கூடிய கும்பராசி அன்பர்களுக்கு இந்த மாதம் சொன்ன சொல்லை காப்பாற்ற ஈடுபட வேண்டி இருக்கலாம். திடீர் கோபமும் உங்களுக்கு அடிக்கடி ஏற்படுங்க. கட்டுப்படுத்தி கொள்வதுதான் உங்களுக்கு நல்லது. அடுத்தவர்களால் இருந்த தொல்லைகள் உங்களுக்கு குறையும். தொழில் வியாபாரம் தொடர்பான விஷயங்கள்ல கூடுதல் அலைச்சல் இருந்தா கூட முடிவில் சாதகமான பலனே உங்களுக்கு கிடைக்குங்க. வாடிக்கையாளர்களை அனுசரித்து செல்வதுதான் உங்களுக்கு நல்லதுங்க. உத்தியோகத்துல இருப்பவர்களுக்கு அலுவலக வேலை தொடர்பான கவலை ஏற்பட்டு அந்த கவலையும் பின்பு நீங்கிவிடும். அதிக நேரம் உழைக்க வேண்டி கூட இருக்கலாம். மேலதிகாரிகள் ஆதரவு உங்களுக்கு கிடைக்க போகுது. ஆனால் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். மேலும் குடும்பத்துல சுப காரியங்களும் நடக்கலாம். உறவினர்களிடம் நிதானமாக பேசுவது உங்களுக்கு நல்லதுங்க. கணவன் மனைவிக்கிடையே இருந்த இடைவெளி குறைய போகுது. பெரியோர் ஆதரவும் உங்களுக்கு கிடைக்கும். பிள்ளைகளிடம் இனிமையாக பேசுவது தான் உங்களுக்கு நல்லதுங்க. பெண்களுக்கு கோபத்தை குறைத்து நிதானமாக பேசுவதன் மூலமாக அதிகப்படியான நன்மையும் ஏற்பட போகுது. கூடுதலாக எதிலும் நீங்க உழைக்க வேண்டியும் இருக்கலாம். கலைத்துறையில் இருப்பவர்களுக்கு மிகுந்த உகந்த காலகட்டம் என்றே சொல்லலாம். கைக்கு எட்டிய அனைத்து வாய்ப்புகளையும் பயன்படுத்தி முன்னேற்ற பாதையிலேயே செல்ல போறீங்க. அரசியல்வாதிகள், சமூக சேவகர்களுக்கு பலன்கள் நன்மை தீமை என கலந்து கிடைத்தாலும் சிறப்பாகவே இருக்க போகுதுங்க. எந்த ஒரு வேலையை செய்யும் போதும் கூடுதல் கவனத்துடன் செய்வதுதான் உங்களுக்கு சிறப்பானது. மேலும் உங்களுக்கு செலவானது முன்பு இருந்ததை விட அதிகரித்தே காணப்படும். மாணவர்களுக்கு கல்வியில முன்னேற்றம் காண கூடுதல் கவனமுடன் ஆசிரியர்களின் உதவியுடனும் நீங்கள் பாடத்தை படிக்க வேண்டும். அடுத்து அவிட்டம் மூன்று மற்றும் நான்காம் பாதங்கள். இந்த நட்சத்திரத்துல பிறந்தவர்களுக்கு இந்த மாதமானது புகழ் பாராட்டு வந்து குவிய போகுது. நல்ல பெயர் எடுப்பதற்கு உண்டான சூழ்நிலைகளும் உங்களுக்கு உருவாகும். எதிர்பார்த்த பதவிகளும் உங்களுக்கு வந்து சேர போகுதுங்க. நல்ல பலன்கள் கிடைத்தாலும் அதே நேரத்துல விழிப்புடன் நீங்க செயல்பட வேண்டும். அப்படி செயல்பட்டால் மட்டுமே உங்களுக்கு நன்மை தருங்க.
இழுபறியாக இருந்த சில காரியங்கள் உங்களுக்கு நன்றாகவே நடந்து முடிய போகுது. கையிருப்பும் உங்களுக்கு அதிகரித்து காணப்படும். தடங்கள் இன்றி எல்லா காரியத்தையும் நீங்க முடிக்க போறீங்க. பண தட்டுப்பாடும் நீங்க போகுது. அடுத்து சதயம் நட்சத்திரம். சதயம் நட்சத்திரத்துல பிறந்தவர்களுக்கு இந்த மாதம் குழப்பங்கள் தீரப்போகுதுங்க. எந்த ஒரு காரியத்திலும் எதிர்பார்த்த வெற்றி தாமதமாகவே உங்களுக்கு கிடைக்கும். ஒதுங்கி இருந்தால் கூட வலுக்கட்டாயமாக எதிலாவது ஈடுபட சுற்றமும் நட்பும் உங்களை தூண்டுவாங்க. கவனமாக அதை நீங்க தவிர்க்க வேண்டும். தொழில் வியாபாரத்துல மந்த நிலை காணப்பட்டாலும் கூட வருமானம் வந்து சேரப்போகுது. புதிய முயற்சிகளும் உங்களுக்கு கால தாமதமாகவே முடிய போகுதுங்க. அடுத்து பூரட்டாதி ஒன்று இரண்டு மூன்றாம் பாதங்கள். இந்த நட்சத்திரத்துல பிறந்தவர்களுக்கு இந்த மாதம் வாடிக்கையாளர்களிடம் வாக்குவாதத்தை நீங்க தவிர்த்து அனுசரித்து பேசுவதுதான் நல்லதுங்க. உத்தியோகத்துல இருப்பவங்க கூடுதல் பணியை கவனிக்க வேண்டி கூட இருக்கலாம். மேலதிகாரிகளிடமும் சக பணியாளர்களிடமும் அனுசரித்து செல்வது உங்களுக்கு நல்லது. குடும்பத்துல அமைதி ஏற்பட குடும்ப உறுப்பினர்களிடம் நிதானமாக நீங்க பேச வேண்டும். மேலும் குடும்ப உறுப்பினர்களிடம் நீங்க வாக்குவாதத்தை தவிர்ப்பதும் நல்லதுங்க. பரிகாரமாக விநாயகரை சனிக்கிழமைகள்ல வணங்கி வருவது மன அமைதியை உங்களுக்கு பெற்றுத்தரும். மேலும் நீங்க சனிக்கிழமையில விநாயகரை வழிபட்டால் உங்களுக்கு இருக்கின்ற கடன் தொல்லைகளும் குறைய போகுது. மேலும் கும்பராசிக்காரர்களுக்கு இந்த மாதத்துல நீங்கள் சிறந்த பொருளாதார வளர்ச்சியை நீங்க காண முடியும். பணம் ஈட்டவும் வருமானத்தை பெருக்கவும் உங்களுக்கு பல வாய்ப்புகள் வரப்போகுதுங்க. நீங்கள் கணிசமான பணத்தை சேமிக்கவும் முடியும். உங்களுடைய வங்கி இருப்பும் உயர்ந்தே காணப்படும். அதே நேரத்துல செலவுகளும் உங்களுக்கு இருந்து கொண்டே தான் இருக்கும். உங்களுடைய குடும்பத்திற்கு நகைகள், ஆபரணங்கள் மற்றும் வீட்டு உபகரணங்களும் நீங்க வாங்கி மகிழ போறீங்க. இந்த மாதமானது உங்களுடைய பெயரும் புகழும் அதிகரித்தே காணப்படும். நீங்கள் அனைவரிடமும் சுமூக உறவு மேற்கொள்ள எண்ண போறீங்க. கணவன் மனைவி உறவுல ஒரு வகையான ஒற்றுமையும் காணப்படும். என்றாலும் கூட கூட்டு குடும்பத்துல சுமூகமான உறவை பேணுவது கடினமாகவே இருக்குங்க. சச்சரவுகள் மற்றும் கருத்து வேறுபாடுகளும் காணப்படலாம். அவ்வப்போது வாக்குவாதங்களும் வளரலாம். அதனால அமைதி இழக்க கூட நேரலாம். இதனால பொறுமையுடன் எதையும் நீங்க கையாள வேண்டி இருக்கும். உங்களுடைய திறமைகளை வெளிப்படுத்தவும் உங்களுடைய செயல்பாடுகள்ல வெற்றியை அடையவும் முடியுங்க. உங்களுடைய தொழில வளர்ச்சியை அடையவும் முன்னோர்களின் சொத்துக்கள் மூலமாக பணம் பெறவும் குலதெய்வ வழிபாடு நீங்க செய்ய வேண்டும். தாமதங்கள் மற்றும் சிரமங்களை சமாளிக்கும் தைரியமும் தன்னம்பிக்கையும் உங்களிடம் காணப்படும். உங்கள் பெற்றோரின் ஆதரவுடன் உங்கள் அன்புக்குரியவரை நீங்கள் திருமணம் செய்தவும் கொள்ளலாம். காதல் உறவுகள்ல மகிழ்ச்சியும் சந்தோஷமும் அதிகரித்தே காணப்படும். தனிநபர்கள் தங்கள் வாழ்க்கை துணையை கண்டுபிடிக்க இது ஒரு நல்ல மாதம் என்றே சொல்லலாங்க. கல்வி வளர்ச்சிக்கு ஏற்ற மாதம் என்றும் சொல்லலாம். மாணவர்கள் உயர்நிலை தேர்வுகளுக்கு தயாராகி வெற்றி பெறுவாங்க. மாணவர்கள் தங்கள் திறமைகளை மேம்படுத்தி புதிய விஷயங்களையும் நீங்க கற்றுக்கொள்ளலாம். இது அவர்களின் அறிவை மேம்படுத்தி தேர்வில் தேர்ச்சி பெற முடியுங்க. அடுத்து காதல் மற்றும் திருமண உறவு. அதாவது காதலர்களுக்கு இது வரவேற்கத்தக்க மாதமாக இருக்க போகுதுங்க. பெற்றோரின் ஒப்புதலுடன் காதலர்கள் திருமணம் செய்து கொள்ள இது ஏற்ற மாதம் என்றே சொல்லலாம். தனிமையில இருப்பவங்க கூட ஒரு கூட்டாளரையும் நீங்க தேர்ந்தெடுக்கலாம். ஒரு சிலர் பல உறவுகளை கொண்டிருப்பதற்கான வாய்ப்புகளும் இருக்குதுங்க. இது எதிர்காலத்துல உங்களுக்கு சிரமங்களை ஏற்படுத்தக்கூடும். எனவே உறவு சிக்கல்களை நீங்க தவிர்க்க உங்களுடைய வரம்புகளையும் தூரத்தையும் நீங்கள் கவனித்துக் கொள்ள வேண்டுங்க. கணவன் மனைவி உறவுல ஒரு வகையான ஒற்றுமையும் இருக்கும். குடும்ப வாழ்வுல மகிழ்ச்சியும் காணப்படும். என்றாலும் மூன்றாவது நபர்களின் தலையீட்டால் சிக்கல்கள் ஏற்படலாம். எனவே உங்களுடைய குடும்ப வாழ்க்கையில மற்றவருடைய தலையிட நீங்க அனுமதிக்க கூடாது. கூட்டு குடும்பத்துல வசிப்பவராக இருந்தால் எல்லோருடனும் அனுசரித்து செல்ல நீங்க முயற்சி செய்ய வேண்டும். சிவபெருமானை வழிபடுவது காதல் உறவுகள்ல மூலமாக மிகப்பெரிய மகிழ்ச்சியையும் காண முடியுங்க. அடுத்து நிதிநிலை. நிதிநிலையானது இந்த மாதம் உங்களுக்கு மிகவும் சிறப்பாகவே இருக்குதுங்க. மேலும் ஏற்றத்துடனே காணப்படும். உங்களுடைய வருமானமும் அதிகரித்தே காணப்படும். மற்றும் சேமிப்புலையும் ஒரு வகையான முன்னேற்றம் காண போறீங்க. பல ஆதாரங்கள் மூலம் உங்களுக்கு பண வரவும் இருக்க போகுது. உங்களுடைய நிதி வளர்ச்சிக்கு உறுதுணையாக நீண்ட பயணங்களை நீங்க மேற்கொள்ள வாய்ப்புகளும் இருக்குதுங்க. பூர்வீக சொத்துக்கள் மூலம் வருமானம் கிடைக்க வாய்ப்பு உள்ளது. குழந்தைகளின் ஆதரவால் உங்கள் சேமிப்பும் உயர்ந்தே காணப்படும். நிதி வளர்ச்சிக்காக உடன்பிறப்புகள், குடும்ப உறுப்பினர்கள் மற்றும் இரத்த உறவுகளுடன் சுமூகமான உறவை பேணுவது பரிந்துரைக்கப்படுதுங்க. உங்கள் நீண்டகால ஆசைகளை நிறைவேற்றவும் நிதி வளர்ச்சியின் மூலம் மகிழ்ச்சியை பெறவும் வாய்ப்புகள் இருக்கலாம். மகான்களை தொடர்ந்து வழிபடுவது உங்களுடைய பொருளாதார வளர்ச்சிக்கு உதவ போகுது. அடுத்து உத்தியோகம். உங்கள் பணிச்சூழல்ல உள்ளவர்களுடன் தவறான புரிதல்கள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குதுங்க. பணியிடத்துல அணியின் தலைவர், சக பணியாளர்கள் மற்றும் பிறரை அனுசரித்து செல்வதன் மூலமாக உங்களுடைய பணிகளை சரியான நேரத்துல நீங்க முடிக்க முடியும். இது உங்களுடைய வளர்ச்சியில தாமதம் ஏற்படுவதை தடுக்கும். நீங்கள் பொறுமையை கடைபிடிக்க வேண்டும். யாரிடமும் உங்களுடைய கோபத்தை நீங்க வெளிப்படுத்தக்கூடாது. குறித்த நேரத்துல பணிகளை முடித்து அளிக்க முயற்சிகளை நீங்க மேற்கொள்ள வேண்டும். இது விரும்பிய பதவிகளுக்கு உங்களுக்கு பதவி உயர்வுகளை கொண்டு வரப்போகுது. மேலும் தொழில் வளர்ச்சி எப்படி இருக்குதுன்னு பார்க்கலாம். தொழில்ல வெற்றிக்கான திட்டமிட்டு நீங்க செயல்களை மேற்கொள்ள வேண்டுங்க. அது உங்களை வளர்ச்சி பாதைக்கு இட்டு செல்லுங்க. உங்களுடைய முதலீடுகளின் மூலமாக பெரும் வருமானமும் கிடைக்க அனைவரின் ஆதரவையும் பெற பரிந்துரைக்கப்படுதுங்க. உங்களுடைய தொழில் வளர்ச்சி கருதி புதிய ஒப்பந்தங்களை மேற்கொள்ள வாய்ப்புகளும் இருக்குது. மேலும் உங்களுடைய வணிக வளர்ச்சிக்காக நீண்ட பயணங்களையும் நீங்க மேற்கொள்ளவும் நேரலாம். அடுத்து ஆரோக்கியம். முகம், கண்கள், கழுத்து மற்றும் தோள்கள் தொடர்பான உடல்நல பிரச்சனைகள்ல இருந்து நீங்க மீண்டு வர போறீங்க. எனவே முழுமையான மீட்புக்காக இந்த பகுதிகளில் சிக்கல்களை நீங்க எதிர்கொண்டால் நீங்கள் உடனடியாக சிகிச்சைக்கு செல்ல வேண்டும். உங்களுடைய ஆரோக்கியத்தை பராமரிக்க அவ்வப்போது பரிசோதனை நீங்க செய்ய வேண்டுங்க. கருப்பசாமியை தவறாமல் வழிபடுவது உடல்நல குறைபாடுகளை சமாளித்து ஆரோக்கியத்தை பேண உதவும். அடுத்து மாணவர்கள். இந்த மாதம் மாணவர்களின் வளர்ச்சிக்கு அனுகூலமான மாதமாக அமைய போகுது. புதிய விஷயங்களை கற்றுக்கொள்வதில் மாணவர்கள் அதிகப்படியான ஆர்வம் காட்ட போறீங்க.
அதன் மூலம் மாணவர்கள் தங்கள் அறிவை மேம்படுத்துவதற்கான வாய்ப்புகளையும் பெற போறீங்க. போட்டித் தேர்வுகளில் உங்களுடைய திறமைகளை வெளிப்படுத்தி நீங்க வெற்றியையும் பெறலாம். இது பெயரையும் புகழையும் கொண்டு வரப்போகுது. உயர்நிலை தேர்வுகளுக்கு தயாராகி வெற்றியை அடைய உங்களுக்கு நல்ல நம்பிக்கையும் இருக்குங்க. இதுவரைக்கும் கும்பராசி அன்பர்களுக்கு அடுத்து வரும் முப்பது நாட்கள் எப்படிப்பட்ட மாற்றம்லாம் நிகழப் போகிறது என்று பார்த்தோம். இந்த பதிவானது கும்பராசி அன்பர்களுக்கு ஒரு நல்ல பதிவாக இருந்திருக்கும் நம்புறேன். இது போன்ற பதிவுகளை நீங்கள் உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணும்னா மறக்காம எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூட இருக்க பெல் பட்டனையும் மறக்காம கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நாங்கள் போடுற ஒவ்வொரு பதிவும் நோட்டிஃபிகேஷன் மூலமா உடனுக்குடன் உங்களை வந்து சென்றடையுங்க. நன்றி நண்பர்களே.